Hi friends, நம்ம இந்த வீடியோவில் சுவையான பூசணிக்காய் சட்னி தான் வாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அது தேவையான பொருட்கள் வந்து பூசணிக்காய் வந்து ஒரு சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருசாக கட் பண்ணிங்கன்னா வேகாது, நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 பல் 10 வெங்காயம், ஒரு தக்காளி, கடுகு, 3 வரமிளகா, தேவையான உப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலை தோல் எடுத்துகிட்டு நான் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. வதக்கிறதுக்கு தான் நம்ம ரொம்ப தேவையில்லை எண்ணெய். இப்போ எண்ணெய் காஞ்சதும் உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், அப்புறம் கடலை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 போதும், ரொம்ப தேவையில்லை. இப்போ இந்த குவான்டிட்டி சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு தாராளமாக ஒரு 5லேருந்து 6 பேர் சாப்பிட்லாம். இந்த Chutney கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ 3 காரத்துக்கு மாதிரி நீங்கள் வந்து வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது காரம் வந்து கொஞ்சம் கூட போடணும். ஏன்னா பூசணிக்காய் வந்து நிறையா இருக்கிறதுனால நம்ம வந்து கூட போடுறோம். ஒரு 10 பல் வெங்காயம் ஒரு 10 ஆட் பண்ணியிருக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ நம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். சிம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வேகணும், அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து நம்ம கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து பூசணிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வேகிறதுக்காக வந்து தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கலாம். வேகிறதுக்காக தண்ணி கொஞ்சம் ஒரு ஆட் பண்ணியிருக்கேன். மூடி வச்சுக்கோங்க ஒரு 5 நிமிஷம். 5 நிமிஷம் வச்சு பாருங்கள், கலர் மாறி இருக்கும் நமக்கு ஓரளவு. வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது வந்து வேகாமல் இருக்குது. மொத்த காரம் மாறி இருக்கிறது ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு பூசணிக்காய். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் திரும்பியும் அதேமாரி மூடி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இன்னும் வெள்ளையாக இருக்கிறது வேகலை. அவங்க தான் கட் பண்ணி காட்டுற பாருங்க, வேகாமல் இருக்குது. அதனால் ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா அது வேறு நல்லா காரம் மாறி இருக்கும். ஆறுனதும் இப்போ வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஆறுனதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், போடும் போதே நமக்கு வந்து கலர் மாறி இருக்குது, நல்லா வெந்திருக்கு. புளி வேணால் நீங்கள் ஆட் பண்ணலாம், அது ஆப்ஷனல் தான் உங்களுக்கு. உப்பு பத்தலை, நல்லா நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணுறேன், அவ்வளோதான். இப்போ அதுமாரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இப்படி வேணால் நான் ஆப்ஷனல் தான் உங்களுக்கு. கடுகு ஆட் பண்ணிட்டு பொரிஞ்சதும் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த அரைச்சதை நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு ஊற்றுனீங்கன்னா அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கொதிக்க வைக்கணும்னு தேவையில்லை, ஏன்னா நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் கொதிக்க வைக்கணும்னு தேவையில்லை நமக்கு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு சுவையான பூசணிக்காய் சட்னி. நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்ட் பண்ணுங்கள்.